கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 18:35. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். Psalm 18 verse 35. Your gentleness makes me great. அன்பான சகோதர சகோதரிகளே, குடும்பத்திலே கடைசி மகனாக பிறந்து ஆடுகளின் பின்னே திரிந்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். அவனை நேசித்தார். சவுலுக்கு அடுத்ததாக ராஜாவாய் தெரிந்து கொண்டார். ஆனால் சவுல் தன் மகளை தாவீதுக்கு திருமணம் முடித்து கொடுத்த போதிலும் தாவீதை சவுல் பகைத்து அவனை வேட்டையாடினார். அவனை துரத்தி கொண்டே இருந்தார். தாவீது ஓடி ஓடி ஒளிந்து கொண்டே காணப்பட்டார். ஆனால் ஏற்ற சமயத்திலே கர்த்தர் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்கினார். கிட்டத்தட்ட 40 வருடங்கள் தேசத்தை அருமையாய் அரசாண்டார். கர்த்தருடைய காருண்யம் தாவீது ராஜாவை பெரியவனாக மாற்றியது. இன்று தேவன் உங்களையும் என்னையும் முன்குறித்தவராய் தெரிந்தெடுத்தவராய் வைத்திருக்கிறார். ஏற்ற சமயத்திலே கர்த்தருடைய காருண்யம் நம்மை பெரியவனாக பெரியவளாக மாற்றும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் வேண்டியது இல்லை. கர்த்தரை மனதார துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். அவருடைய காருண்யம் நிச்சயமாய் ஏற்ற சமயத்திலே நம்மை தாவீதை போல உயர்த்துவதாக. ஆமென், அல்லேலூயா. யெகோவா நிசியே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நாடுகளுக்கிடையே நடைபெற்று கொண்டிருக்கிற போர் அபாயங்களுக்காக ஜெபிக்கிறோம். அழிவை நினைத்து தங்களுடைய முடிவுகளை மாற்றிக்கொள்ள, சமாதானமாய் தீர்வு காண தேசத்தின் அதிகாரிகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நன்மையான காரியங்கள் மாத்திரம் நாடுகளுக்கிடையே நடைபெற, சமாதான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட தேவனே கிருபை செய்வீராக. சேதங்களை மாற்றி போடும். உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் நாடுகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அழிவுகள் நேரிடாதபடி தேவரீர் கிருபையாய் எங்களுக்கு இரங்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நேசித்து அனுசரித்து வாழக்கூடிய கிருபைகளை தேசத்தின் தலைவர்களுக்கு அதிகாரிகளுக்கு நீர் தர வேண்டுமாய், தவறான ஆலோசனைகளை அபத்தமாக்கி போட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் இதில் இடைப்பட்டு கிருபைகளை நன்மைகளை அந்தந்த நாடுகளுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி இந்த ஜெபக்குறிப்பை மீண்டுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். போர் அபாயங்களை நீக்கி போடும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.